Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை அமைதியானதுதான். உன்னுடைய மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் இருக்கிறது. அதை நீ பின்பற்றி வா. பல சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்ல வசந்த காலம் உன்னை தேடி வரும். தானாக வருவதை நீயே கெடுத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீயே அமைத்து ஆற்றதாக ஆக்கிவிடாதே. நான் சொல்லும்படி என் வாக்குப்படி நடந்து கொள். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகளை ஏதும் கிடையாது. அதை முதலில் நீ நம்பு. நல்ல முடிவுகள் அனுபவத்தில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து தான் கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு மட்டும் எதுவும் செய்யாமல் இருங்கள். நோக்கத்தில் தெளிவும் மனதை கொண்டு நீங்கள் செயல்படுத்தும் பொழுதுதான் விரும்பும் லட்சியத்தை விரைவாகவே அடைய முடியும். ஒரு தடையும் இன்றி விரைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் எல்லாம் இறைவன் செயல் என நீங்கள் உணர்கின்றீர்களோ அப்பொழுதுதான் நன்மையும் ஆனந்தமும் நிரம்பி வழியும். உன்னுடைய வாழ்க்கையில் உறவினரையே ஆகினும் கடவுளே ஆயினும் தர்மம்தான் மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் வீழ்ந்து போவார்கள். விதி என்பது வலியது. மனித இல்லத்தில் முன் விதி பின் வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையானால் செய்யப்பட்டது அல்ல, விடாமுயற்சியினால் தான். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள் தான் இருக்கின்றது. நீ அதை வெளியில் தேடாதே, அதை உனக்குள்ளே தேடு. எங்கே எங்கு இருக்கிறது என்று அந்த ஆனந்தம் என்று நீ தேடிக்கொண்டிரு. அது உன் கையில் கிடைக்கும். நல்ல வாழ்க்கை அமைத்து கொள்ள அறிவும் ஒளியும் பெற உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுகைகளை அகற்றி நீ தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். நீ தனியாக இருந்து தான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது. என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது அல்லவா? நம்பிக்கையோடு செய், அதில் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என்னுடைய அனுகிரகம் முழுவதுமாக உனக்கு எப்பொழுதும் இருக்கும். நீ நன்றாக இருப்பாய், நல்ல நிலையை அடைவாய். நம்பிக்கையோடு செயல்படு. உன் சாயப்பா உன்னோடு நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.